ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். ஏப்ரல் ரெண்டு பங்குனி மாத அங்காரக Theipirai Ashtami திதி. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய Theipirai Ashtami வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையா, வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்ற ஒன்னே வந்து கிடையாதா, தீர்க்க முடியாத கடன் பிரச்சனையா, திருமண தடையா, கால பைரவருக்கு இதை மட்டும் செய்யுங்கள், நூறு சதவீதம் தீர்வு உடனடியாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் எண்ணற்ற துன்பங்களும் துயரங்களும் நிறைந்திருக்கு. அதையெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு தான் ஒவ்வொரு நாளும் நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி துன்பப்பட்டு வாழும் இந்த துயர வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெற்று நல்லதொரு வளமான வாழ்க்கையை வாழ தெய்வ வழிபாடுகள் நமக்கு உறுதுணையா வந்துட்டு இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியில் நாம செய்யக்கூடிய இந்த வழிபாடானது நமக்கு இருக்கக்கூடிய சகலவித துன்பத்தையும் நீக்கி வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியான ஒரு வழிபாட்டை பத்தி தான் அதுவும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பங்குனி மாதத்தோட Theipirai Ashtami திதியானது செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கு. செவ்வாய்க்கிழமையில காலபைரவரை வழிபாடு செய்தாலே நமக்கு பல மடங்கு பலன் வந்து கிடைக்கும். Theipirai Ashtami திதியும் சேர்ந்து வருவது மிக மிக சிறப்பு. அந்த நாள்ல நாம எப்படி வழிபட வேண்டும், எந்த ஒரு மந்திரம் வந்து சொல்ல வேண்டும், எந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், என்ன நெய்வேத்தியம் படைக்க வேண்டும், எந்த நேரத்துல இந்த பங்குனி மாதத்தோட Theipirai Ashtami திதி வந்து தொடங்கி எந்த நேரத்துல வந்து முடியுது, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அப்புறமா வரக்கூடிய தேய்பிறை நாட்கள்ல எட்டாவது நாள் தான் இந்த Theipirai Ashtami திதி. தேய்பிறை அஷ்டமியில கால பைரவரை வழிபாடு செய்வது அப்படின்றது இப்ப அதிகரிச்சுட்டு வந்துட்டே இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பங்குனி மாத பௌர்ணமி வந்து பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு முடிஞ்சிச்சு. பங்குனி மாதத்துல Theipirai Ashtami திதியானது நமக்கு ஏப்ரல் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது. இந்த பங்குனி மாதத்தோட Theipirai Ashtami திதியானது ஏப்ரல் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு மணி ஒரு நிமிஷத்துக்கு வந்து தொடங்கி ஏப்ரல் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இந்த Theipirai Ashtami திதியானது வந்துட்டு இருக்கு. இந்த வருடம் இந்த பங்குனி மாதத்துக்கான Theipirai Ashtami திதியானது திங்கட்கிழமை மாலையிலிருந்து செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் ஒன்னாம் தேதி மாலை நேரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை இரவு வரைக்கும் வந்துட்டு இருக்கு. ஆனா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் நமக்கு சூரிய உதயத்துல இந்த அஷ்டமி திதி வந்துட்டு இருக்கிறதுனால கேலண்டர்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் Theipirai Ashtami பூஜை வந்து செய்யறது நல்லது. அது மட்டும் இல்லாம கோவில்களிலும் இந்த நாள்ல தான் Theipirai Ashtami பூஜை வந்து நடக்கும். அதுவும் குறிப்பிட்டு செவ்வாய்க்கிழமை என்று வரக்கூடிய ராகு கால நேரத்துல பைரவர் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பாகவே வந்து சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமை என்று ராகு கால நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் மூணு மணியிலிருந்து மாலை நாலரை மணி வரைக்கும் ராகு கால நேரம். முடிந்தவர்கள் இந்த நேரத்துல போய் அஷ்டமி பூஜை செய்கிறது மிகவுமே வந்து சிறப்பு. அஷ்டமி திதியில பெரும்பாலும் இறை வழிபாட்டுல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நற்காரியங்கள் எதுவுமே அஷ்டமி திதியிலையும் நவமி திதியிலையும் நாம செய்யறது கிடையாது. ஒரு சிலரை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில சந்தோஷமா சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா உள்ள மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகள், அதாவது வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து கவலை வந்துட்டு இருக்கும். அவங்கள கொஞ்சம் அவங்க கிட்ட பேசி பார்த்தாதான் வந்து தெரியும் அவங்க எப்படிப்பட்ட துன்பத்துல வந்துட்டு இருக்காங்க. அதை கேட்டாவே நமக்கு மலைச்சு போடுற மாதிரி இருக்கும். இவ்வளோ பிரச்சனையா இவங்களுக்கு, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலும் இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர். துடியான தெய்வங்கள்ல கால பைரவர், வாராகி அம்மன், முருகன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட குரலுக்கு உடனடியா இறங்கி வந்து நம்மளுடைய கவலைகளை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய அந்த தெய்வத்துல, அதுவும் குறிப்பிட்ட Theipirai Ashtami அன்னைக்கு கால பைரவரை நாம வழிபாடு செய்தா நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்றது ஐதீகமாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த Theipirai Ashtami பூஜையை நாம வீட்டிலிருந்து எளிமையா எப்படி வந்து செய்யறது, எந்த முறையில வழிபாடு செய்தா நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து தீரும், அதை வந்து பார்க்கலாம். இந்த வழிபாட்டை தொடங்குறதுக்கு நாளை காலை பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு விரதத்தை வந்து தொடங்கிடணும். நாளைய தினம் அசைவத்தை அறவே வந்து தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாம உண்ணாமல் விரதம் இருப்பது மிகவுமே வந்து சிறப்பு. உடல்நல கோளாறு இருக்கிறவங்க, இந்த மாதிரி அதாவது நாள் முழுவதும் சாப்பிடாம விரதம் இருக்க முடியாதவங்க இரவு உணவை மட்டுமாவது தவிர்த்து இந்த விரதத்தை நீங்க வந்து கடைபிடிக்கலாம். அதுவும் முடியாது அப்படின்னா பால் பழம் வந்து நீங்க வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு காலபைரவருடைய புகைப்படம் தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது. உங்க வீட்டுல சிவலிங்கமோ சிவபெருமானோட போட்டோ இருந்தாலே வந்து போதும். நீங்க தாராளமா இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவரே சிவபெருமானுடைய மறு உருவம் தான். இந்த வழிபாடு செய்வதற்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அகல் விளக்கு வந்து தேவை. நீங்கள் ஏற்கனவே வீட்டில் பயன்படுத்திய அகல் விளக்கு இருந்தாலும் அதை வந்து சுத்தம் பண்ணிட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. அந்த அகல் தீபத்தை வந்து சுத்தம் பண்ணிட்டு அந்த ஒன்பது அகல் தீபத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுக்கிறீங்க. இந்த தீபத்தை ராகு கால நேரத்தில் ஏற்றுவது வந்து சிறப்பு. இப்போ நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று நமக்கு இந்த Theipirai Ashtami திதி வந்திருக்கு. நம்ம முன்பே சொன்னது போல செவ்வாய்க்கிழமை என்று ராகு கால நேரம் அப்படின்றது மதியம் மூணு மணியிலிருந்து மாலை நாலரை மணி வரைக்கும் ராகு கால நேரம் வந்துட்டு இருக்கும். இந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில சிவபெருமானுடைய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி இந்த ஒன்பது அகல் தீபத்தை கிழக்கு நோக்கி ஒரே நேர்கோட்டுல இருக்கிற மாதிரி நீங்க வந்து வச்சுக்கணும். அதுல எட்டு அகல் விளக்குல நல்லெண்ணெய் வந்து ஊற்றுங்க. ஒரே ஒரு அகல் விளக்குல வந்து நெய் ஊற்றணும். இந்த நெய் ஊற்றிட்டு இந்த ஒன்பது விளக்குலையும் பஞ்சுத்திரி போட்டு தீபம் வந்து ஏத்துங்க. இந்த வழிபாட்டின் போது சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமா வந்து படைக்கலாம். தாமரை மலர் கொண்டு வணங்குவது இன்னும் வந்து சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த நேரத்துல உங்களால இந்த விளக்கை வந்து ஏற்ற முடியல அப்படின்னா மாலை ஆறரை மணியிலிருந்து இரவு எட்டரை மணிக்குள்ள, அதாவது நமக்கு இந்த Theipirai Ashtami திதி முடிகிறதுக்குள்ள இந்த விளக்கை நீங்க ஏற்றி வழிபாடு வந்து செய்யலாம். இந்த தீபத்தை ஏத்துனதுக்கு அப்புறமா நீங்க அந்த தீபத்தின் முன்னாடி வந்து அமர்ந்து ஓம் பைரவாய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை வந்து பாராயணம் வந்து செய்யணும். இந்த ஒரு வழிபாட்டை நாளைய தினம் தேய்பிறை அஷ்டமியில காலபைரவரை நினைத்து நீங்க செய்யறப்போ உங்களுடைய துன்பங்கள் அனைத்துமே தேய்ந்து போகும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. இந்த தீப வழிபாடு எத்தனை மாதங்கள் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய பிரச்சனையோட தீவிரத்தை பொறுத்து தான். எந்த பிரச்சனைக்காக நீங்க இந்த தீப வழிபாட்டை வந்து தொடங்குனீங்களோ அந்த பிரச்சனை வந்து தீர வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய Theipirai Ashtami என்று இதே போல ஒன்பது அகல் தீபம் ஏற்றி நீங்க இந்த வழிபாடை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டே வாங்க. இப்போ ஒரு பிரச்சனைக்காக மட்டும் நீங்க இந்த வழிபாடு செய்வது சிறப்பானது. ஒரே நேரத்துல பல பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு நீங்க வேண்டுதல் வந்து வைக்காம ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும் இல்லையா, அது வந்து ஏதாவது ஒரு தீராத கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா திருமண தடங்களா இருக்கலாம், குழந்தை ரொம்ப நாளா குழந்தை இல்லாம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களா வந்துட்டு இருக்கலாம், எதிரி தொல்லையா வந்துட்டு இருக்கலாம், பொருளாதாரத்துல வந்து ரொம்ப ஏதாவது ஒரு தொழில்ல நஷ்டம் ஏற்பட்டு அதனால பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கலாம், இன்னும் வேற வேற பிரச்சனைகள், வழக்கு கோர்ட்டு கேஸ் இப்படி வழக்கு பிரச்சனைகள் அப்படின்ட்டு தீராத பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்ட்டு முதல்ல இந்த வழிபாடை வந்து செஞ்சு பாருங்க. மூணே மாதத்துல உங்களுக்கு நல்ல தீர்வு வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வந்து போங்க. அங்க வந்து Theipirai Ashtami திதி என்று வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவருக்கு சிறப்பான பூஜைகள்லாம் வந்து நடக்கும். உங்களால முடிஞ்ச அபிஷேகத்துக்கு முடிஞ்ச பொருள்களை நீங்க வந்து வாங்கி கொடுக்கலாம். உங்களால விபூதி வந்து வாங்கி கொடுக்கலாம், அதே மாதிரி பால் வந்து வாங்கி கொடுக்கலாம், பன்னீர் வந்து வாங்கி கொடுக்கலாம். இப்படி உங்களால என்ன முடியுமோ ஏதாவது ஒரு பொருளை மட்டுமாவது கால பைரவருடைய அபிஷேகத்துக்காக நீங்க வந்து வாங்கி கொடுங்க. நிச்சயம் நல்லது மட்டுமே வந்து நடக்கும். மனிதராய் பிறந்த ஒவ்வொருவருக்குமே ஏதாவது ஒரு வகையில ஒரு தோல்வி கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில வந்துட்டு இருக்கும். எல்லாத்துலேயும் தோத்து போய் நாம சோர்ந்து போய் கடைசியில நாம சரணடைகிறது யார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தோட பாதத்துல தான். அப்படி நாம சரணடைகிறப்போ நம்ம சூழ்ந்திருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உடனடியாக காக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற தெய்வமா இருக்கிறவர் தான் காலபைரவர். நாளைய தினம் காலபைரவரை இங்க சொல்லப்பட்ட இந்த முறையில வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமா துன்பமில்லாத வாழ்க்கையை காலபைரவர் உங்களுக்கு வந்து தேடி தருவார். காலபைரவருடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்க வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். உண்மையாவே பிரச்சனையில இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்த பதிவு ஒரு சிறந்த மருந்தா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி நினைச்சீங்கன்னா கண்டிப்பா மற்றவர்களுக்கு வந்து உங்களுக்கு பிடிச்ச நபர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.